நாங்கள் வந்து மணப்பாறையிலேருந்து வர்றோம்.
உங்களுக்கு மருத்துவ முறை கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து காய்ச்சல் ஏதாவது பெரிய கோழிக்கு பெரிய சேவல் காய்ச்சல் வந்துச்சுன்னா முதல்ல செய்ய வேண்டிய காய்ச்சல் மாத்திரை போடணும். காய்ச்சல் வந்ததை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா ரெக்கையை தொங்க போட்டு குறுகி நிற்கும். ஒண்ணு நல்லா இருக்கு சார். நான் வந்து நல்லா குண்டா ஹைட்டா வெயிட்டா இருக்க சேவை இதையும் இறை இருக்காது. நைட்டு போட்ட இறை வந்து சேவல் கோழிக்கு வந்து அப்படியே இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் அறிகுறி. அது வந்து காய்ச்சல் இருக்கு, கன்ஃபார்ம் இருக்குங்க. இந்த காய்ச்சல் வந்துருச்சுன்னா மேல்குங்கிற மாத்திரையை வாங்கி நீங்க என்ன பண்ண, ஒரு மாத்திரையை ஃபுல்லாவே கொடுக்கலாம் பெரிய சேவலுக்கு.
சரிங்க.
கொடுத்துட்டு உடனே ஒரு 2-3 மணி நேரம் கேப்ல வந்து B complex tonic, total tonic, சரிங்களா? அந்த டானிக் அது எவ்வளவு தெரியுமா? மாத்திரை வந்து மேல்கோ மாத்திரையில 50 mg, சரிங்களா? 50 mg அதை வாங்கி ஒரு முழு டேப்லெட் பெரிய சேவலுக்கு, அந்த பெரிய சேவலுக்கு 5 கிலோ 3 கிலோ இருக்கக்கூடிய 3 கிலோ 2.5 கிலோ மேல இருக்கக்கூடிய பெரிய சேவலுக்கு ஒரு முழு மாத்திரை 50 mgல போடணும்.
பெரிய
போட்டு முடிச்சு ஒரு 4 மணி நேரத்துல புரோட்டோங்கிற டானிக், புரோட்டோங்கிற டானிக் வந்து கடையில கிடைக்கும், 100 ரூபா 150 ரூபா வரும். அந்த டானிக்ல அரை ml கொடுங்க, சரிங்களா? அந்த டானிக் கொடுத்தா தான் இப்ப இந்த மாத்திரை கொடுத்த உடனே ஏற்கனவே செரிமானம் ஆகாம இறை இருக்கும். இப்ப காய்ச்சல் கண்ட்ரோல் பண்ணணும். இப்ப அந்த செரிமானத்தை நம்ம சரி பண்ணணும். முதல்ல காய்ச்சல் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அப்ப காய்ச்சல் நார்மல் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம புரோட்டன் டானிக் கொடுக்கணும்.
எவ்வளோ நேரத்தில்?
அரை ml கொடுக்கணும், 4 மணி நேரத்துல கொடுங்க. அந்த டேப்லெட் கொடுத்து, ஆமா, ஏன்னா டேப்லெட் போட்டு ஒரு 4 மணி நேரத்துல வந்து காய்ச்சல் குறைஞ்சிருக்கும்.
டேபிள் போட்டு 4 மணி நேரத்துக்கு அப்புறம். வருங்க.
அதுக்கப்புறம் செரிமானம் ஆக்க வைக்கிறக்காண்டி நம்ம புரோட்டன் டானிக் கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்து உடனே சரியாகிற மாதிரி கிடையாது, மறுபடியும் கண்டினியூ பண்ணணும்.
ம்.
அதே மெடிக்கல் டேப்லெட் தான் அடுத்த நாள் போடணும். காய்ச்சல் குறைஞ்சிருக்கா என்னன்னு பார்க்கணும். இப்ப இந்த மாத்திரைக்கு ரியாக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். உடம்பு இன்னும் உடனே ரியாக்ட் ஆகுது, ஒரு நாள் ஆயிரும்.
அவ்வளோ.
அது ஒண்ணு. இப்ப இந்த மாத்திரையிலையும் சரியாகிற ஐட்டங்கள் இருக்கு. ஆனா கட்டாயம் ஒரு கோழிக்கு வந்து காய்ச்சல் ஏதாச்சும் வந்துச்சுன்னா கூட எல்லா கோழிக்கும் இதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு கோழி ஒருவேளை இறந்தா கூட மத்த கோழி இறக்காது, கன்ஃபார்மா இறக்காது, அப்படியே சரியாயிடும்.